ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஆடி மாதத்தில் நிறைய ஆன்மீக விஷயங்கள் பற்றி பேசிகிட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து ஆவணி அவிட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள், ரொம்ப நல்ல நாள், கடவுளுக்கு உகந்த நாள், என்ன வேணால் வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு நாள். அந்த நாளுடைய சிறப்புகள் என்ன, அதை வந்து நம்ம கண்டிப்பாக கும்பிடணுமா அப்படிங்கிற விஷயங்களை பற்றி உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆவணி அவிட்டம் அப்படின்றது ஆவணி மாதம் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திர நாள், ஓகேங்களா? அன்னைக்கு வந்து பௌர்ணமி வரும், அல்லது ஒரு நாள் முன்னாடி வரும். அவிட்டத்துக்கு ஒரு நாள் முன்னாடி வரும் பௌர்ணமி, அந்த மாதிரி வரும். ஆனால் ஆ ஆ அப்படின்னு வருது இல்லைங்களா? ஆவணி மாதம் அவிட்ட நட்சத்திரம், ஆ ஆ சொல்றதுக்கு அது நல்லா இருக்கு, ஆவணி அவிட்டம் அப்படின்னு சொல்றதுக்கு. அதனால அந்த ஆவணி அவிட்டம் அப்படின்னு சொல்லி அது சொல்லி சொல்லி ஒரு பழக்கம் மாதிரி ஆகி நமக்கு அது நல்லா இருக்கு கேட்கறக்கு. இந்த ஆவணி அவிட்டம், ஆடி பூரம், அப்புறம் பங்குனி உத்திரம், அந்த மாதிரி ஒரு இந்த சில நாட்களில் வந்து அர்ச்சகர்கள், அதாவது கோயிலில் பூஜை செய்யக்கூடிய அர்ச்சகர்கள் வச்சுருந்தாங்க. அது ஏன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள். அந்த அது ஏன் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். அந்த மாதிரி வந்த ஒரு விஷயந்தான் இந்த ஆவணி அவிட்டம் ஆ ஆ அப்படின்னு வர்றது. ஒரு நல்ல நாள் அது. எல்லா நாட்களுமே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நல்ல நாள் தான். அதில் ஆவணி அவிட்டம்ங்கிற பேரோட இந்த நாள் வருது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இப்போது ஆவணி அவிட்டத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொன்னதும் லேடிஸை, நம்ம லேடிஸ் எல்லாரும் ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா என்ன கடவுளை பற்றி சொல்ல போகிறாங்க, அந்த கடவுளை எப்படி கும்பிடணும்னு சொல்ல போகிறாங்க, அந்த பூஜை ப புனஸ்காரங்கள்லாம் பண்ணால் நமக்கு என்னென்னலாம் வரும், கடவுள் நமக்கு என்னெல்லாம் தருவார் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் நீங்கள் யோசிச்சுட்டு இதை பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சுக்கோங்க. கடவுள் நமக்கு என்னென்னலாம் கொடுக்கணுமோ அதையெல்லாம் கொடுத்து தான் அனுப்பிச்சிருக்காரு. இந்த உலகத்துக்கு நம்மளை அனுப்பும் போதே எல்லாமே கொடுத்துட்டார். கண்ணு, மூக்கு, பேசுறதுக்கு வாய், ருசி பார்க்கறதுக்கு நாக்கு, ஓகேங்களா? அந்த நாக்குக்குள்ளே கூட நரம்பு வச்சிருக்காரு. டேஸ்ட் பட்ஸுன்னு சொல்லி நம்ம நாக்கை சுற்றி இருக்குது. இனிப்புக்கு ஒரு இடத்துல இருக்குது, உப்புக்கு ஒரு இடத்துல இருக்குது, காரத்துக்கு ஒரு இடத்துல இருக்குது, அந்த மாதிரி கசப்புக்கு வந்து ஒரு இடத்துல இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் நம்ம நாக்கில் சில இடங்கள் இருக்குது. அந்த இடங்கள்ல அது படும்போது மட்டும்தான் கசப்பு தெரியும், ஓகேங்களா? அந்த மாதிரி அதுக்கு தான் மாத்திரை வந்து கொஞ்சம் துவர்ப்பாக இருந்துச்சு அப்படின்னா அதை நாக்குக்கு அடியில் வச்சு சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. நாக்குக்கு அடியில் வச்சு அப்படியே முழுங்கிரு அப்படின்னு. ஏன்னா நாக்குக்கு அடியில் கசப்புத்தன்மை தெரியாது. அந்த டேஸ்ட் பட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த கசப்புத்தன்மையை நம்ம உணர்றது உணர்ற அந்த டேஸ்ட் பட்ஸ் வந்து கசப்போட டேஸ்ட் பட்ஸ் வந்து அடியில் இல்லை, மேலே இருக்குது. அதனால நாக்குக்கு அடியில் வச்சு மாத்திரையை முழுங்கிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடவுள் ஒ அவ்வளோ விஷயங்கள் நமக்கு கொடுத்துருக்கார். உணவோட சுவையை கூட தெரிஞ்சுக்க கொடுத்த கடவுளுக்கு நம்ம எப்படி வாழணும், நம்ம எப்படி சம்பாதிக்கணும், நம்ம எப்படி ஒரு கணவரோட எப்படி வாழணும், குழந்தைங்களோட எப்படி வாழணும், வெளியுலக மக்களோட எப்படி வாழணும், கடவுளை எப்படி கும்பிடணும், ஓகேங்களா? அந்த மாதிரி எல்லாமே நமக்கு சொல்லி கொடுத்து அந்த ஞானத்தோட தான் நம்மளை படைச்சிருக்கார். ஓகேங்களா? அந்த மாதிரி எல்லாமே கடவுள் கொடுத்ததுக்கப்புறம் இன்னும் கடவுள் நமக்கு அது கொடுப்பார், நமக்கு இது கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுக்கு பணம் வேணுமா, நீங்கள் உழைக்க ஆரம்பிங்க. பணம் வந்துருச்சுனாலே எல்லாமே வாங்கிடலாம். தங்கம், வைரம், காரு, வீடு எல்லாமே வாங்கிடலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி பணம் சம்பாதிக்கணும்னா என்ன பண்ணால் பணம் சம்பாதிக்கலாம்னு நீங்கள் யோசிச்சு நீங்கள் பண்ணணுமோ தவிர கடவுள் வந்து செல்வத்தை கொடுப்பார் அப்படின்னு தயவு செஞ்சு நம்பவே நம்பாதீங்க. நீங்கள் என்ன நாள் வேணாலும் கும்பிடுங்க, ஆனால் அதுக்கெல்லாம் கடவுள் எதுவுமே கொடுக்க மாட்டார். ஓகேங்களா? பணத்தை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். எனக்கு நிம்மதி கொடு, எனக்கு சந்தோஷத்தை கொடு, எனக்கு ஒரு ஆனந்தத்தை கொடு, எனக்கு தூக்கத்தை கொடுன்னு கூட கேளுங்க. அதெல்லாம் அகம் சார்ந்த விஷயங்கள். அதை கூட சரி போ வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துருவார். ஆனால் பணம் கொடு, வீடு கொடு, காரை கொடு, என் கடனை கட்டி முடிச்சிடுறேன், என் கடனை கட்டி முடிக்கிறதுக்கு பணம் கொடு, அந்த மாதிரி ஐயோ கடவுளே இது ஒரு தான் எனக்கு பிரச்சனை, இந்த பிரச்சனை மட்டும் தீர்ந்துருச்சுன்னா நான் நிம்மதியாக இருப்பேன், எனக்கு இது வேணும்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் அவர் கொடுக்க மாட்டார். பணம் சம்பாதிக்கிற மூளையை முதலே நமக்குள்ளே வச்சு தான் அனுப்பியிருக்கார். அதை வச்சு நீங்கள் பணம் சம்பாரிச்சுக்கணுமோ தவிர கடவுள் நீங்கள் எவ்வளோதான் உளுந்து உளுந்து புரண்டு புரண்டு கும்பிட்டாலும் உங்களுக்கு கொடுக்க மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல அந்த விஷயத்தை நல்லா நினை புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கடவுளை கும்பிட ஆரம்பிங்க. கடவுளை கும்பிடும்போது முக்கியமாக நம்ம கேட்க வேண்டியது ரெண்டு விஷயம், நிம்மதி, ஆரோக்கியம். ஓகேங்களா? நான் நிம்மதியாக இருக்கணும், என் உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த ரெண்டு மட்டும் கடவுள்கிட்ட கேளுங்க. வேற எது கேட்டாலும் க உங்களோட ஜாதகத்தில் அது இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் பணம் சம்பாதிக்கிற நேரத்தையும் வச்சு அந்த நேரத்தில் எப் என்ன பண்ணால் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாங்கிற ஐடியாவை உங்கள் மூளைக்குள்ளேயும் வச்சு தான் கடவுள் உங்களை அனுப்பியிருக்காரு இந்த உலகத்துக்கு. அதனால இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி உழைச்சி நீங்கள் சம்பாரிச்சுக்கணுமோ தவிர கடவுள்கிட்ட எனக்கு பணம் கொடுன்னு சொல்லி கேட்டால் என்ன என்ன பரிகாரம் செஞ்சாலும் சரி, நீங்கள் யானையவே தூக்கி நெருப்பில் போட்டாலும் சரி, இல்லை ஒரு கோடி ரூபாய் சீலை பட்டு சீலை வாங்கிட்டு வந்து போட்டாலும் சரி, தங்கம் போட்டாலும் சரி, உங்களுக்கு பணத்தையோ பதவியோ புகழையோ கடவுள் கொடுக்க மாட்டார். அகம் சார்ந்த ரெண்டு விஷயம், நிம்மதி, ஆரோக்கியம், இது வேணா கொடுக்க ட்ரை பண்ணுவார், அதுவும் அவ்வளவுதான். ஓகேங்களா? அதனால ஆவணி அவிட்டமெல்லாம் நம்ம கும்பிட்டோம் நமக்கு எதோ வரும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. வர்ற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஆவணி அவிட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அன்னைக்கு ஆவணி மாசமும் இல்லையே, ஆவணி ஆடி தானே, ஆடி அவிட்டம் தானே சொல்லணும், ஏன் நீங்க ஆவணி அவிட்டம் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கும். அதாவது பஞ்சாங்கத்துல இருக்குது. அது அந்த மாதிரி கேள்விப்பட்டதை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஆடி மாசம் அமாவாசை முடிஞ்சு வர்ற அவிட்ட நட்சத்திரத்தை ஆ ஆவணி அவிட்டம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து பஞ்சாங்கத்துலேயும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நீங்க வேணா பஞ்சாங்கம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால அந்த மாதிரி ஆவணி அவிட்டம் வருது. ஓகேங்களா? சரி, ஆவணி அவிட்டத்தன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆவணி அவிட்டம் அன்னைக்கு நம்ம பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஓகேங்களா? அதாவது நம்ம தமிழக விவசாய குடும்பம், விவசாய கு விவசாயிகளா இருந்த குடும்பம் தானே நம்மளதெல்லாம். ஓகேங்களா? அந்த அந்த விவசாய குடும்ப ஆட்களுக்கு ஆவணி அவிட்டம் அப்படின்ற விஷயம் ஒண்ணுமே கிடையாது. கும்ப நம்ம அப்பா அம்மாலாம் அதை கும்பிட்டதில்லை. யாரோட அப்பா அம்மாலாம் அவி ஆவணி அவிட்டம் கும்பிட்டுருக்காங்களோ, யாரோட தாத்தா பாட்டியெல்லாம் ஆவணி அவிட்டம் கும்பிட்டுருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஆவணி அவிட்டம். நம்ம மாதிரி விவசாயிகளுக்கு, குடியானவர்களுக்கு ஆவணி அவிட்டம் அப்படின்றது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு ஒரு நல்ல நாள், அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்திருந்தாங்க, இல்ல ஆவணி மாசம் பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பிறந்த நாள் வரும். அது ஒரு நல்ல நட்சத்திரம், அவ்வளவுதான். ஆஹ் சரி, என்ன அப்போ ஆவணி அவிட்டம் ஆவணி அவிட்டம்னு சொல்லிட்டே இருக்காங்களே, அப்ப என்ன அவ்வளோ முக்கியமான நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம வரலட்சுமி விரதம் பத்தி பேசும்போது, அதே போல அந்த காரடையான் நோன்பு அந்த மாதிரி விஷயங்கள் பத்தி எல்லாம் பேசும்போது, இந்த தாலி சரடு மாத்துறது அப்படின்னு சொல்லி ஒரு விசேஷம் இருக்கு இல்லைங்களா? அது எப்படி பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான நாளோ அந்த தாலி சரடு மாத்துறது, அந்த மாதிரி ஆண்களுடைய பூணூல் போட்டிருப்பாங்க இல்லைங்களா? மோஸ்ட்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க, பூணூல் அப்படிங்கிறது அந்த ஐயா ஐயர்கள் தான் போட்டிருப்பாங்க. அவங்க வந்து அந்த பூணூல் மாத்துற நாள் வந்து ஆவணி அவிட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை ஆவணி அவிட்டத்தன்னைக்கு அவங்க பூணூல் மாற்றிக்குவாங்க. பெண்கள் எப்படி தாலி சரடு மாத்துறாங்களோ அது மாதிரி அவங்க பூணூல் மாற்றுவாங்க. அது ஐயர்கள் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவினர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அந்த பிரிவுக்குள்ளேயே ஐந்து உட்பிரிவுகள் இருக்கான். அந்த ஐந்து உட்பிரிவுகளை சேர்ந்தவங்களும் இந்த மாதிரி பூணூல் போட்டிருப்பாங்க. அவங்க எல்லாருமே அவங்க ஐயர்கள் இல்லை, இவங்க வேற, அவ இவங்க ஒரு இனம், அவங்க ஒரு இனம். ஆனால் அவங்க அந்த விஸ்வகர்மான்னு சொல்றவங்களும் பூணூல் போட்டிருப்பாங்க.
ஆனால் அவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து கடவுளையே விஸ்வகர்மா தான் படைச்சாரு. விஸ்வகர்மா அப்படின்றவர் ஒரு கடவுள். கடவுள்களையே சிவனை விஷ்ணுவை எல்லாம் படைச்சதே விஸ்வகர்மா தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவ அவர் வந்து அவங்க சொல்கிற இது படி பார்த்தா அவர் பெரிய ஆர்கிடெக்டராக இருந்திருப்பார் போல இருக்கு. அந்த காலத்து ஆர்கிடெக்டர். இப்போ எப்படி ஆர்கிடெக்ட்ஸ் இருக்காங்க அந்த மாதிரி அவர் தான் அந்த காலத்தில் சிவன் இருக்கிற இடத்த அமைச்சு கொடுத்தவர், விஷ்ணு இருக்கிற இடத்த அமைச்சு கொடுத்தவர், பிரம்மா இருக்கிற இடங்கள், தேவலோகம், இந்திரனுக்கு மாளிகை கட்டி கொடுத்தவர் எல்லாமே அவர் தானா. அதே போல் சூலாயுதம், சிவன் கையில் இருக்கிற சூ சூலாயுதத்தை அவர் தான் வடிவமைச்சு கொடுத்தாராம். அதே போல் விஷ்ணு கையில் இருக்கிற அந்த சுதர்சன சக்கரத்தை அவர் தான் வடிவமைச்சு கொடுத்தாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாது, உங்களுக்கு ஆவணி அவிட்டத்தை பற்றி சொல்கிறதுக்காக நான் இதை சொல்லிட்டு இருக்கேன். அந்த மாதிரி நிறையா அவர் தான் கடவுள்களை பவ படைச்சு அவங்களோட கையில் இருக்கிற அந்த சக்தி வாய்ந்த ஆயுதங்களையும் செஞ்சு கொடுத்து, கிருஷ்ணர் வந்து இந்த பூலோகத்தில் கிருஷ்ணரை அவதரி துவாரகையில் வளரும் போது அவர் தான் அங்கே துவாரகையில் அவருக்கு மாளிகை கட்டி கொடுத்தது அப்படின்னுலாம் அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா, அவ்வளோ புனிதமானவங்க அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து அந்த பூநூல் அப்படின்ற விஷயம் போட்டுட்ருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பூநூல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவங்க அந்த இனத்தவர், விஸ்வகர்மாங்கிற அந்த இனத்தவர்களை அஞ்சு உட்பிரிவுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அந்த அஞ்சு உட்பிரிவுகளில் சேர்ந்தவங்களும் பல அந்த தச்சர்கள் அந்த மாதிரியான தொழில்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தவங்க. அவங்களுக்கு வந்து மாலை மரியாதையோட அவங்கள வரவழைச்சு அந்த வேலையை அவங்கக்கிட்ட ஒப்படைக்கும் போது மாலையெல்லாம் போட்டு அவங்களுக்கு மரியாதை பண்ணி தான் அந்த வேலையை அவங்களுக்கு ஒப்படைக்கிறாங்க. அப்போது அந்த மாதிரி ஒப்படைக்கப்பட்ட வேலையை அவங்க செய்யும்போது அந்த மாலையெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அப்போது அந்த மாலையை இப்படி தூக்கி மேலே போட்டுக்குவாங்களாம். இந்த இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும், கை வேலை செய்யும்போது மாலை இடைஞ்சல் பண்ணாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாலையை இப்படி தூக்கி மேலே போட்டுக்கிறாங்க. இப்படி இப்படி விழுந்துரும். அப்போ சாயந்தரம் வேலையெல்லாம் முடிக்கும் போது பார்த்தா அந்த மாலையில் இருக்க எல்லா பூக்களும் கீழே உதிர்ந்து போய் வெறும் அந்த நூல் மட்டும் இருக்குமா. மாலை இருக்கிற உடம்போட தான் அவங்க இருக்கணும், பூநூல் அணிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பூநூல் அணியறதுக்கு நிறையா முறைகள் இருக்காம். அதாவது திருமணத்துக்கு அந்த ஒரு சின்ன க குழந்தையா இருக்கும்போது ஒரு ஒரு இது கயிறுல ஒத்த கயிறு போடுவாங்களாம். ஒத்த கயிறுன்னு சொல்றாங்க, அது என்னன்னு தெரியல. ஆனா அவங்க பார்த்தா தி கொஞ்சம் திக்காக தான் இருக்குது, எப்படி ஒத்த இதுன்னு தெரியல, ஆனா ஒத்த. அதுக்கப்புறம் திருமணம் ஆனதுக்கப்புறம் ரெண்டு, குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் மூணு அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஸ்டேஜஸ், ஒவ்வொரு ஸ்டேஜில் அவங்க வளர வளர அவங்க கடமைகள் முடிய முடிய ஒவ்வொரு பூ இதாக போட்டு மூணு பூநூல் போட்டிருப்பாங்க அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. அந்த அது பூநூ பூநூல் எப்படி அவங்களுக்கு வந்து சேர்ந்தது அப்படிங்கிற இந்த வரலாறெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த மாதிரி பிராமணர்களும் விஸ்வகர்மா இனத்தவரும் அதில் இருக்க உட்பிரிவுகளை சேர்ந்த இனத்தவர்களும் பூநூல் போட்டுக்குவாங்க. ஓகேங்களா? அப்படி பூநூல் போடுற போடுறது எப்படி அன்னைக்கு போடுவாங்க அப்படின்னா, ஆவணி அவிட்டத்தன்னைக்கு தான் முதல் முதல்ல ஒரு குழந்தைக்கு பூநூல் போட்டு விடுறாங்க. அதாவது அந்த குழந்தைக்கு சுயமாக மலம் ஜலம் கழிக்க தெரிஞ்சதுக்கு அப்புறமா, ஓகேங்களா? அந்த குழந்தைக்கு தெரியாமல் இருக்கிற வரைக்கும் அது குழந்தை. அந்த குழந்தைக்கு புரிஞ்சதுக்கு அப் அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தை வந்து குழந்தையிலேருந்து அந்த பாலகன் அப்படிங்கிற இடத்துக்கு வருவார் இல்லைங்களா? அந்த பாலக பருவம் வரும்போது அவருக்கு அந்த பூநூல் அணிவிச்சு அன்னைக்கு உபநயம் அப்படின்னு சொல்லி அவங்களோட அந்த ஏதோ ஒரு மந்திர உச்சாடனமெல்லாம் செஞ்சு அந்த குழந்தைக்கு அதை அணிவிச்சு அன்னைக்கு தான் முதல் முதல்ல அவங்களுக்கு இந்த வேத பாடங்களை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த உபநயம் பண்ணதுக்கப்புறம் உபநயம் பண்ணிட்டீங்களா குழந்தைக்கு அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஸ்கூலில் சேர்த்தாச்சா அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்க உபநயம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி அந்த குழந்தைக்கு முதல் முதல்ல உட்கார வச்சு அந்த பூநூல் போட்டு விட்டு அந்த பெரிய ஒரு குரு இருப்பார், அவங்க இதுலேயே குரு இருப்பார், அவர் முன்னாடி கொண்டு போய் உட்கார வச்சு அவருக்கு தட்சணைகள்லாம் கொடுத்து இந்த படிப்பு வேத படிப்பை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுதான் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த பூஜை நடக்கும். குழந்தைக்கு முதல் முதல்ல பூநூல் போட்டு உபநயம் பண்ணுறது அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் அவங்க பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, இப்படி வருது. பிரம்ம முகூர்த்தம் எங்கிருந்து வருதுன்னு உங்களுக்கு புரியுதா? இப்போ காலையில் அந்த நாலரை மணிக்கு அந்த சொல்லி கொடுக்குற படிப்பு அப்படியே அவங்களுக்கு இதாகணும் அப்படின்னா நேரத்தில் எந்திரிச்சு அது படிக்கும்போது அவங்களுக்கு அப்படியே மனப்பாடமாகும். அதனால தான் அந்த நேரத்தில் எந்திரிச்சு படிக்கிறது. ஓகேங்களா? அவங்களே நேரத்தில் எந்திரிச்சு படிக்க தான் செஞ்சாங்க, யாரும் பூஜைலாம் பண்ணல. அதாவது கடவுள் மேலே இருக்கிற பாசுரங்கள் தான் அது. ஓகேங்களா? அந்த மந்திரங்கள் எல்லாமே கடவுளுக்கானது தான். அதை அவங்க மனப்பாடம் பண்ணிட்டாங்க. ஆ ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு மேலே கோயில் திறந்து தான் பூஜை பண்ணாங்க. காலையில் நாலரை மணிக்கு படிப்பை தான் படித்தாங்க. ஓகேங்களா? அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் ஏன் இதை சொல்கிறேங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா புரியும். ஓகேங்களா? பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு பூஜை பண்ணால் இது கிடைக்கும் அது கிடைக்கும்ன்றாங்கல்ல, ஒன்றும் கிடைக்காது. நம்ம கல்வி நம்ம மண்டையில நல்லா மனப்பாடம் ஆகும். ஓகேங்களா? ஒரு ஒரு மந்திரம் அந்த மாதிரி சாஸ்திரங்கள் நல்லா நமக்கு மண்டையில ஏறும், அப்படியே ஒப்பிக்க முடியும், மனப்பாடம் ஆயிடும், அதை ஒப்பிக்க முடியும். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ் நல்லா நான் வச்சுக்கோங்க, மனப்பாடம் பண்றவங்கெல்லாம் மேதாவி கிடையாது, புரிஞ்சு படிக்கிறவங்க தான் மேதாவி. மனப்பாடம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்க திரும்பி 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 சொல்லி அது நல்லா மண்டையில ஏறி அப்படியே வாய் வழியா சரளமா வரும். ஓகேங்களா?
இப்போ கொஞ்ச நாளாக நான் முதல்லலாம் கொஞ்சம் ஆறு மணி அஞ்சரை மணிக்கு மேலே மெதுவாக எந்திரிச்சு மெல்ல காஃபி குடிச்சிட்டு அப்புறமா தான் வேலை செய்ய ஆரம்பிப்பேன். இப்பெல்லாம் நான் என்ன பண்ணுறேன்னா அஞ்சு நாலே முக்காலுக்கெல்லாம் அலாரம் வச்சுக்கிட்டு இருந்தேன். அலாரம் வச்சு எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சு வந்ததும் லேப்டாப் ஓப்பன் பண்ணி எடிட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா அந்நேரத்துக்கு எடிட் பண்ணால் கட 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 கடன்னு ஆகுது. என இப்போ தான் எனக்கே புரிஞ்சது, இது எனக்கே இப்போ தான் தெரிஞ்சது. அதே போல் ஷார்ட்ஸ் கட் பண்ணுறது எல்லாமே காலையில் பண்ணுவேன், ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வேறு வேலைகள் பண்ணுறது இருந்துச்சு. இப்போ ஒரு பத்து மணிக்கு மேலே நான் எடிட் பண்ண ஆரம்பித்து ஒரு வீடியோ வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் எல்லாம் ஆகும்னு வச்சுக்கோங்க எடிட் பண்ணுறதுக்கு. இப்போ என்னென்னா காலையில் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே நான் எடிட் பண்ணிடுறேன். அதே போல் கடகடான்னு ஷார்ட்ஸ் கட் பண்ணி ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே ஒரு ஃபுல் வீடியோவையும் நான் முடிக்க முடியுது. க எடிட்டும் பண்ணி ஷார்ட்ஸும் கட் பண்ணிடுவேன். இப்போது அந்த எந்திரிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தா இப்போ இன்னும் சமீபம் வந்து எனக்கு நாலு மணிக்கே தூ முழிப்பு தானாக வந்துடுது. இதே வைக்கவே வேண்டியதில்லை, அலாரமே வைக்காம நாலு மணிக்கே நான் எந்திரிச்சிடறேன். ஆனால் கட்டாயம் ஒரு ஒன்பதரைக்கெல்லாம் நைட்டு படுக்க போயிடுறேன். அதனால தான் காலையில் எனக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சாலும் டயர்டு இல்லாமல் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து வேலை செய்யறக்காக, எந்த சாமி கும்பிட்றக்காக இல்லை. சாமி முன்னாடி தான் உட்காந்து சொல்லிட்டு இருக்கேன். அவருக்கு தெரியும் நான் எத்தனை மணிக்கு சாமி கும்பிட்றேன். அதுக்கப்புறம் எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு வந்து தான் சாமி கும்பிட்றேன். காலையில் எந்திரிச்சு வந்ததும் எடிட் தான் பண்ணுறேன். ஓகேங்களா? இது உங்களுக்கும் என்ன வேலை செய்யுங்கன்னு சொல்கிறக்காக இதை சொல்கிறேன். ம் அவங்க காலையில் நேரமாக நாலரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த உபநயம் பண்ணி அந்த குழந்தைக்கு முதல் முதல்ல பூணூல் போட்டு அந்த குழந்தைய படிக்க வைக்க, வேதம் படிக்க வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அப்படியே படிச்சுட்டே இருக்க குழந்தை ஒவ்வொரு வருஷமும் ஆவணி அவிட்டத்தன்னைக்கு அதே போல் உபநயத்தில் உட்காந்து இன்னொரு குழந்தைக்கு உபநயம் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ இவங்களும் அங்கே உட்காந்து உபநயம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பூணூலை இடம் வலம் நல்லா இருக்கு. சில விஷயங்கள் செய்யும்போது இடம் இருந்து வலம் போட்டுக்குவாங்க, சில விஷயம் செய்யும்போது வள வலம்ல இருந்து இடம் மாற்றி போட்டுக்குவாங்க. இப்படின்னு செய்வாங்க, பார்த்துருப்பீங்க, சினிமாலாம் காட்டுவாங்க. இல்லை ஐயங்மார் தெரிஞ்சா அவங்களுக்கு அவங்க இப்படி செய்யறத பார்த்துருப்போம், இப்படி எடுத்து இப்படி செஞ்சு போடுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்ணு பண்ணுவாங்க. அது வந்து ஆவினி அவிட்டத்தன்னைக்கு பண்ணுவாங்க. ஓகேங்களா? அன்னைக்கு வந்து காயத்ரி மந்திரம் சொல்லி இன்னும் பல மந்திரங்கள் அவங்களுக்கு தான் தெரியும் அதெல்லாம் என்ன சொல்வாங்கன்னு. அதெல்லாம் இவங்க அது சொல்றது ஒரு விஷ அவங்களுக்கு அது ஒரு விசேஷமான நாள். ஆண்கள் மட்டும்தான் கொலக்கரை, ஆத்தங்கரை, அந்த மாதிரி கிணத்தங்கரை அந்த மாதிரி இடங்களுக்கு போய் உட்கார்ந்து செய்வாங்க. அங்கே பெண்கள் போக மாட்டாங்க. அதுக்கு பதிலாக பெண்கள் வீட்டில் கடகடன்னு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆகி சாமி படங்களுக்கு பூ எல்லாம் போட்டு குத்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு அன்னைக்கு கண்டிப்பாக இனிப்பு பதார்த்தம் பண்ணி கொண்டு வந்து முன்னாடி வச்சு ரெடியாக இலை போட்டு எல்லாம் பரிமாறி ரெடியாக வச்சுருப்பாங்க. அப்போது இவங்க அந்த உபநயம் முடிச்சுட்டு அப்பா வீட்டில் ஆண் குழந்தைங்க ஆண் வாரிசுகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாரும் குளத்தங்கரைக்கோ கிணத்தங்கரைக்கோ ஆத்தங்கரைக்கோ அந்த மாதிரி போய் முடிச்சுட்டு வந்ததும் அங்கேயே குளிச்சு அவங்க நல்லா வருவாங்க. வந்ததும் அங்கே சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்டு அப்புறம் அவங்களுக்கு அங்கே என்னென்னலாம் இருக்குமோ அவங்களோட விஷயங்கள் செய்வாங்க. ஸோ ஆவணி அவிட்டம் அப்படின்றது ஐயர்களுக்கும் இந்த விஸ்வகர்மா அவங்களுடைய வாரிசுகளுக்கும் தான் பூநூல் போட்டுக்கிறதுக்கான ஒரு நாள் தான். பூநூலை புதுசாக போட்டுக்கிறதுக்கான ஒரு நாள் தான் ஆவணி அவிட்டம். ஓகேங்களா? இப்போ நம்ம வீட்டில் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் எல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணி முன்னத்து நாள் பூவெல்லாம் வாங்கி வச்சு கட்டி மாந்தலை கட்டி எல்லாம் பண்ணுவோம் இல்லையா? ஒரு குழந்தையை கொண்டு போய் முதல் முதல்ல வேதம் படிக்க விடும்போது உபநயம் வாங்குறப்போ எல்லாம் வீடு நீட்டாக எல்லாம் பண்ணி பண்ணுவோம். அவங்க பெண்கள் எல்லாம் மடிசாரெல்லாம் கட்டிட்டு அப்படியே தெய்வ கடாட்சமாக இருப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்க வேண்டியது அவங்க மட்டும்தான். ஓகேங்களா? ஆவணி அவிட்டமா நீங்கள் எந்திரிச்சு குளிச்சு ரெடியாகி சாமி கும்பிடுங்க. சாதாரணமாக இதே மாதிரி உங்களுக்கு சக்கரை பொங்கல் சாப்பிடணும்னு இருந்துச்சுன்னா பண்ணி இது கடவுளுக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு நீங்களும் சாப்பிடுங்க. யாருக்கெல்லாம் முடியுதோ அவங்க எல்லாரும் சக்கரை பொங்கல் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி சாப்பிடுங்க. யாருக்கெல்லாம் முடியலையோ என்ன வீட்டில் இருக்கோ ரெண்டு பொட்டுக்கல்லையும் அவலும் நான் அப்படிதான் செய்வேன். பொட்டுக்கெல்லாம் அவலும் கொண்டு வந்து கடவுள் முன்னாடி வச்சிருவேன். எப்போவுமே தண்ணி இருக்கும், வச்சு சாமி கும்பிட்டுருவேன். அந்த மாதிரி யாருக்கெல்லாம் என்ன மாதிரி முடியுமோ, எவ்வளோ நேரம் இருக்கோ, லீவ் நாள்லெல்லாம் ஆவணி அவிட்டம் வராது, எந்த நாள் வேணாலும் வரும். அதனால என்ன இருக்கோ அந்த அது மாதிரி கும்பிட்டு நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க. விஸ்வகர்மா மக்களும் இந்த ஐய அர்ச்சகர்கள் அந்த மாதிரி மக்களுக்கும் தான் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பண்டிகை தினம். ஓகேங்களா? அவங்க குழந்தைகளை அவங்க உபநயம் பண்ண விடுறதுக்கான நாள் அதுதான் ஆவணி அவிட்டமோ தவிர மற்ற யாருக்கும் என் ஒரு பிரச்சனையும் இல்லை. மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சி வைக்கணும், மகாலட்சுமி வைக்கணும், அதை வைக்கணும், அந்த பூ வாங்கிட்டு வந்து போடணும், இதை செய்யணும், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நேரம் இருந்துச்சா என்ன வேணாலும் செஞ்சு நீங்க கும்பிடுங்க. நேரம் இல்லாதவங்களுக்கு இதெல்லாம் எதுவும் நீங்க செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்க சூடம் ஏற்றி சாமி கும்பிடுனா கும்பிடுங்க, இல்லை வெறும் கையெடுத்து கும்பிடுனா கும்பிடுங்க. நீங்க என்ன பண்ண நினைக்கிறீங்களோ அதை பண்ணிட்டு போய் உங்க வேலையை பாருங்க, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இங்க காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சமணங்கால் போட்டு உட்கார்ந்துட்டு காயத்ரி ஜபம், அந்த மந்திரம் இந்த மந்திரம் என்ன வேணாலும் சொல்லி கும்பிட்டுட்டு இருக்கவங்க கும்பிட்டுக்கிட்டே இருக்கட்டும். அவங்க கும்பிட்டு ஒரு வரம் வாங்குறாங்கல்ல, அது நம்மளுக்கும் சேர்ந்து தான் வரும். ஓகேங்களா? வேலை பார்க்குறவங்களுக்கும் சேர்ந்து தான் வரும். அதனால ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது ஒரு சில பேர்த்துக்கு, அதுவும் அவங்க என்னென்னலாம் பண்றாங்க எதுக்காக பண்றாங்கன்னு நான் சொல்லிட்டேன். திரும்பியும் ஆவணி அவிட்டம் கும்பிட்டே ஆகணும் அப்படின்னு எல்லாம் கில்ட் ஆனீங்கன்னா நான் பொறுப்பில்லை. எந்த கில்ட்டும் ஆகாம உங்க வேலையை மட்டும் நீங்க பார்த்தா போதும்மா. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.